ஆமாம், திருமலை எங்கே?
இந்த சாம்ராஜ்யத்தில் வசிக்கும் கோடிக்கணக்கான மக்கள் சாதாரணமான சிறிய ஓட்டு வீடுகளில் வசிக்கிறார்கள். அதுபோல தாங்களும் ஒன்று கட்டியிருந்தால் குழந்தையை சுலபமாக கண்டுபிடிக்கலாம். தென் பாரதத்தில் எங்கும் இல்லாத அளவுக்கு விஸ்தாரமான அரண்மனையை கட்டியிருக்கிறீர்கள். செல்வன் எந்த இடத்தில் விளையாடிக் கொண்டிருக்கிறானோ? <laughs>
அவனுக்கு ஒரு வைபவம் காத்திருக்கிறது. தாதிகளிடம் சொல்லி அவனை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி சொல்லிவை.
சக்கரவர்த்தி, என்ன வைபவம் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
சமயம் வரும்போது சொல்கிறேன் <laughs> என்று சொல்கையில் நானே சிரித்து விட்டேன். அது காயத்ரியின் வாடிக்கையான வார்த்தை அல்லவா? எனக்கும் தொற்றிக் கொண்டு விட்டது போலும். திரும்புகையில் அப்பாஜியை பார்த்தேன்.
தங்களது தென்னாட்டு பயணத்துக்காக எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கிறேன். அந்தரங்கமான காவலர்கள் சிலர் தங்களுக்கே கூட தெரியாமல் தங்களை பின்தொடர்ந்து பாதுகாப்புக்கு வருவார்கள். எங்கெங்கே தங்குவது, எந்தெந்த வழியாக போவது என்ற விவரங்களை தாங்கள் புறப்படும் போது தெரிவிக்கிறேன்.
என் காதலை இன்று வரை அவர் முற்ற முழுக்க அங்கீகரித்ததில்லை. எனவே சின்னாதேவியின் விஷயமாகத்தான் நான் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போகிறேன் என்பது அவருக்கு தெரிந்திருந்தும் எனது பயணத்துக்கான ஏற்பாடுகள் செய்து தருவது ஆச்சரியமாக இருந்தது
அடுத்த வாரத்தில் ஒரு சுபயோக சுபதினம் வருகிறது. சக்கரவர்த்தி அன்று புறப்படலாம்.
என்றார் மகாபிரதானி. அந்த சுபயோக சுபதினத்தில் இன்னொரு சுபகாரியமும் செய்யலாம் என்றிருக்கிறேன்.
என்ன
செல்வன் திருமலைக்கு யுவராஜ பட்டாபிஷேகம் செய்யப் போகிறேன்
சக்கரவர்த்தி, எதற்காக இந்த அவசர முடிவு? வேண்டாம், வேண்டாம்
என்றார் அப்பாஜி பதட்டத்துடன். எனக்கு கோபம் வந்தது. எவ்வளவு நல்ல செய்தி சொல்கிறேன், அதுவும் எவ்வளவு பெரிய செய்தி, அபசகுனமாக வேண்டாம் என்கிறீர்களே.
தங்கள் கோபத்துக்கு பயந்து நியாயத்தை சொல்லாமல் இருக்க முடியுமா சக்கரவர்த்தி? இப்போதுதான் ராஜ்யம் அமைதியாக ஒழுங்காக நடைபெறத் தொடங்கி இருக்கிறது. குழந்தை ஒருவன் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறான் என்பது பகைவர்களுக்கு தெரிந்தால் அபாயம் விளையும். தங்கள் தமையனார் புஜபல நரசிம்மரும் இதே தவறைத்தான் செய்யவிருந்தார். நல்ல காலமாக அந்த ஆபத்திலிருந்து ராஜ்யம் தப்பி தாங்கள் சக்கரவர்த்தியாக ஆனீர்கள்.
அந்த பழைய கதைகளை நான் மறக்கவில்லை. ஆனால் திருமலைக்கு முடிசூட்ட வேண்டுமென்று என்னுள் ஏதோ ஒரு குரல் அழுத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. அவனை சக்கரவர்த்தியாக சிம்மாசனத்தில் அமர்த்திவிட்டு பிறகு அவனுடைய பிரதிநிதியாக தென்னாட்டில் பயணம் செய்யப் போகிறேன். தயவு செய்து எதிர்ப்பு சொல்லாமல் எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள்
தங்கள் சித்தம். பெரிய ராணியிடமும் வியாசகுருவிடமும் தயவு செய்து முன்கூட்டியே சொல்லிவிடுங்கள்
என்று கூறிவிட்டு அப்பாஜி வேகமாக போய்விட்டார். கடந்த சில நாட்களாக என் சிந்தனைகளும் அவருடைய சிந்தனைகளும் எதிரெதிர் திசையில் செல்கின்றன. அது அவருடைய தப்பா என்னுடைய தப்பா என்பது புரியவில்லை. அன்னையாரின் அரண்மனையை நோக்கி போகையில் எதிரில் நிக்கோலஸ் வருவதைக் கண்டேன். இப்போதெல்லாம் அரண்மனை வைத்தியருடன் கூட இவனும் வந்து அம்மாவின் உடல்நிலையை கவனித்துக் கொண்டிருக்கிறான். என்ன நிக்கோலஸ், பெரிய ராணி எப்படி இருக்கிறார்?
ஒரு குறையும் இல்லை. பேரனுக்கு திருமணம் நடந்து அவனுக்கு ஒரு புத்திரன் பிறப்பதை பார்ப்பது நிச்சயம். இந்த ஜனங்களின் மூட நம்பிக்கையை பார்த்தால்தான் மனசுக்கு கஷ்டமாக இருக்கிறது.
இறைந்து பேசாதே. எந்த மூட நம்பிக்கையானாலும் அதிலே ஒரு அர்த்தம் இருக்கிறது என்று நம்புகிறவர் அம்மா. ஏன், என்ன நடந்தது?
நேற்று பாருங்கள், ஒரு முசல்மான் இளைஞன் என்னுடைய மருத்துவமனைக்கு ஓடி வந்தான். அவன் மனைவி பிரசவ வேதனையில் துடிக்கிறாள் என்று பதறினான். பெண்கள் யாரும் உதவிக்கு கிடைக்கவில்லை என்றான். அவளை மருத்துவமனைக்கு அழைத்து வா என்றேன். அவள் இங்கெல்லாம் வந்து வைத்தியம் செய்து கொள்ள மாட்டாள், நீங்கள் தான் வர வேண்டும் என்றான்.
ஏன் நீ போக வேண்டியதுதானே?
போகாமல் இருப்பேனா சக்கரவர்த்தி? போனேன். ஆனால் நான் வருவது தெரிந்ததுமே அவள் ஒரு அறைக்குள் புகுந்து கொண்டு கதவை சாத்திக் கொண்டு விட்டாள். ஆண்களிடம் வைத்தியம் செய்து கொள்ள மாட்டாளாம். அந்த முசல்மான் வாலிபனும் நானும் எவ்வளவோ கத்தி பார்த்தோம். அவள் கதவுக்கு மறுபுறம் கதவுக்கு குறுக்காக படுத்துக்கொண்டு வராதீர்கள் வராதீர்கள் என்று அலறுகிறாள். கதவை பலவந்தமாக திறக்கலாம் என்றால் அவள் உடம்புதான் நசுங்கும்.
அடடா, பின்னர் என்னதான் செய்தாய்
எதுவும் செய்யவில்லை, செய்ய முடியவும் இல்லை. ஆண்களிடம் வைத்தியம் பார்த்துக் கொள்ளக்கூடாது என்று அந்த முசல்மான் பெண்ணுக்கு மகா பிடிவாதம். அலறி அலறி அவள் ஓய்ந்த போது சிறிது சிறிதாக கதவை திறந்து பார்த்தால், ச்சே, சொல்லவே கஷ்டமாக இருக்கிறது சக்கரவர்த்தி. அந்த பெண் இறந்து போயிருந்தாள். குழந்தையும் வயிற்றுக்குள்ளேயே இறந்து விட்டது. மூட நம்பிக்கைகள் ஒழிந்தால்தான் இந்த நாடு உருப்படும்.
என்று கோபமாக சொல்லி முடித்தான் நிக்கோலஸ். நிக்கோலஸ், முசல்மான்கள் என்றில்லை, எல்லா மதத்திலுமே ஆண்களிடம் வைத்தியம் செய்து கொள்ள பெண்கள் விருப்பப்பட மாட்டார்கள்.
அதை மூட நம்பிக்கை என்றும் சொல்லக்கூடாது. நீ உடனடியாக செய்ய வேண்டியது பெண் வைத்தியர்களை நிறைய தயார் செய்வதுதான். முதலில் காயத்ரிக்கு வைத்தியம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பி
நல்ல யோசனை சக்கரவர்த்தி.
என்று கூறி உற்சாகமாக கையை வீசிக்கொண்டு நடந்தான் அந்த இத்தாலிய இளைஞன். காயத்ரியுடன் நெருங்கி பழக மற்றும் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததில் அவனுக்கு ஒரே ஆனந்தம். முதலில் வியாசகுருவை பார்ப்பது நலமென தோன்றியது. பெரிய ஊர்வலமாக வியாசதீர்த்தரின் மடத்தை அடைந்தேன். பத்து யானைகள் காணிக்கைகளை சுமந்து வந்தன. நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் கூடை கூடையாக பழங்களும் புஷ்பங்களும் தானியங்களும் எடுத்து வந்தார்கள். திருமலைக்கு மகுடம் சூட்டப்போவது குறித்து சொன்னேன்.
நல்ல காரியம்
என்று பாராட்டினார் வியாசதீர்த்தர். ஸ்ரீவில்லிபுத்தூர் பயணத்தையும் சொன்னேன். எல்லோருக்கும் வியாசகுரு அருளாசி வழங்கிவிட்டு
மன்னருடன் நான் பேச வேண்டும்.
மற்றவர்கள் அகன்றார்கள்
நீ வாள் எடுத்து போர் புரிந்திருக்கிறாய் அல்லவா?
என்று என்னை கேட்டார். என்ன விசித்திரமான கேள்வி! எவ்வளவோ முறை சுவாமி.
ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு புதிய வாள் எடுத்துக் கொள்வாயா, அல்லது எப்பொழுதும் ஒரே வாள்தானா?
பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட வாள்தான். ஏனென்றால் என்றவன் சிறிது தயங்கிவிட்டு, ஆ, அது எனக்கு ராசியான வாள் என்பதால் எப்போதும் குறிப்பிட்ட ஒரு வாளைத்தான் உபயோகிப்பேன்.
தென் தேசம் செல்லும் போது அந்த வாளை எடுத்துச் செல்.
நான் திகைத்தேன். இப்போது நான் எந்த போருக்கும் போகவில்லையே.
நான் சொல்லுகிறேன், அதை எடுத்துக்கொண்டு போ.
சரி என்று சொல்லிவிட்டு அரண்மனைக்கு திரும்பினேன். ஒரு கட்டாரியை கொண்டு வா என்கிறார் ஆச்சாரிய வெங்கட தாத்தையா. ஒரு வாளை எடுத்துப்போ என்கிறார் வியாசகுரு. இரண்டுக்குமே எனக்கு அர்த்தம் புரியவில்லை.
சோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பாக்குற யூடியூப் சேனல்ல நீங்க பாக்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three.
இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய ஆஹ், நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.